அதிகமாக நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதம் ஒன்பது வீதமான இந்த கொள்ளைகளை செய்பவர்கள் வெளிநாட்டவர்களாக இருக்கின்றார்கள். ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்தும் வந்தவர்களை வைத்து, அதாவது அவர்களை இங்கே வரவழைத்து அவர்கள் மூலமாக இந்த கொள்ளைகளை செய்துவிட்டு அவர்களை உடனடியாக நாட்டை கடத்துகிறார்கள். இந்த கொள்ளைகள் திட்டந்தீட்டி கொடுப்பவர்கள் ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று அந்த பத்திரிகை போடுகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் சிலர். சுவிட்சர்லாந்திலே இருபத்தி எட்டுக்கு மேற்பட்ட முப்பது வரைக்கும் கோவில்கள் இருக்கின்றன. அந்த ஆலயங்களிலே கூட பன்னிரண்டோ பதிமூன்று ஆலயங்களில் இந்த கொள்ளைக்காரர்கள் கைவரிசையை காட்டியிருக்கிறார்கள். அதை வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி சுவிஸ் தொடர்பான ஒரு செய்தியாக இருக்கிறது. சுவிட்சர்லாந்திலே அதிகமாக கொலைகள், கொள்ளைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது யார், யாரால், எதற்கு, எப்படி, எப்பொழுது இதனை செய்கின்றார்கள் என்பதைத்தான் நாங்கள் இங்கே அலசுவதற்காக இருக்கின்றோம். சுவிட்சர்லாந்திலே அதிக கொள்ளைகள் நடைபெறுவது அதிகமாக நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதம் ஒன்பது வீதமான இந்த கொள்ளைகளை செய்பவர்கள் வெளிநாட்டவர்களாக இருக்கின்றார்கள். அதிலேயும் சுவிட்சர்லாந்து குடியுரிமை பெற்ற வெளிநாட்டவர்கள் அதிகமானோர் இப்படியான செயல்களில் முன்னைய காலங்களிலே ஈடுபட்டிருந்தாலும் கூட இப்பொழுது அவர்கள் அப்படியான செயல்பாட்டை செய்வதில்லை. காரணம், சுவிட்சர்லாந்திலே உழைக்கக்கூடிய வசதிகள் இருக்கின்றன, அவர்கள் செல்வந்தர்களாக இருக்கின்றார்கள். அதாவது கொள்ளைக்கார செல்வந்தர்களாக அவர் மாறிவிட்டார்கள். இப்பொழுது அவர்கள் அந்த கொள்ளை சம்பவம், களவு இப்படியான செயற்பாடுகளை செய்வதில்லை என்பது போலீசாருடைய தகவலாக இருக்கிறது. அதே வேளையிலே இப்பொழுது அப்படியானால் யார் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தால், புதிதாக வந்தவர்களோ அல்லது இப்பொழுது அகதியாக வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருடம் மூன்று வருடத்துக்கு உட்பட்டவர்களோ என்பது நாங்கள் குறிப்பாக கூற முடியாது. காரணம், அவர்கள் அகதி அந்தஸ்து தேடி வந்தவர்கள் இப்படியான கொள்ளை செயல்களில் ஈடுபட்டால் அவர்களுக்குரிய அகதி அந்தஸ்து நிராகரிக்கப்பட்டுவிடும் என்ற பயத்தில் அவர்கள் கள்வர்களாக இருந்தாலும் அந்த எண்ணங்கள் அல்லது கஷ்டம் துன்பங்கள் இருந்தாலும் கூட அந்த தொழிலிலே அவர்கள் தற்பொழுது இறங்குவது நிச்சயமாக முடியாத காரியம். காரணம், அவர்களுடைய நோக்கமே சுவிட்சர்லாந்திலே நிரந்தரமாக தங்க வேண்டும், ஒரு வீடு எடுக்க வேண்டும், அதாவது ஒரு வேலை ஒன்று செய்ய வேண்டும், அதே வேளையிலே குடும்பத்தை வாழ வைக்க வேண்டும், அதே வேளையிலே தாங்கள் சுவிட்சர்லாந்து பிரஜா உரிமையை பெற வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அந்த வகையிலே அவர்களிலேயும் பெரிதாக இல்லை. ஆனால் அப்படியானால் இந்த கொள்ளையை செய்பவர்கள் யார் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, யார் என்று பார்க்கின்ற பொழுது, இதிலே அதிகமானோர் சுவிட்சர்லாந்திலே இருக்கின்றவர்களுக்கும் கொள்ளைகளுக்கும் தொடர்பு இருக்கிறது என்பது கண்டு அறியப்பட்ட பல உண்மைகளாக இந்த கொள்ளை சம்பவங்களிலே பிடிபட்டு பின்னணியிலே இருப்பவர்களை யார் என்று பார்க்கின்ற பொழுது அவர்கள் இப்ப இப்பொழுது அல்ல, மூன்று வருடத்துக்கு முன்பாக வந்தவர்கள். ஒரு சிலர் அந்த விசாவோடு இருப்பவர்கள் பி அல்லது சி அல்லது சுவிஸ் பிரஜா உரிமை உள்ளவர்கள் இதற்கு உதவுகிறார்கள் என்பதும், வெளிநாட்டிலே இருந்து உதாரணத்துக்கு துனேசியா, மொரோக்கோ, போலந்து இப்படியான பின்தங்கிய ஐரோப்பிய நாடுகளில் இருந்தும் ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்தும் வந்தவர்களை வைத்து, அதாவது அவர்களை இங்கே வரவழைத்து அவர்கள் மூலமாக இந்த கொள்ளைகளை செய்துவிட்டு அவர்களை உடனடியாக நாட்டை கடத்துகிறார்கள், அவர்கள் பிடிபடாமல் இருப்பதற்கு. ஆனால் அந்த கொள்ளை பொருட்கள் அகப்படுவது இங்கே யார் திட்டத்தை போட்டு கொடுத்தார்களோ அல்லது யார் இதற்கு பின்னணியில் இருந்து இயங்கினார்களோ அவர்களாகத்தான் தென்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் அந்த கொள்ளையிலே செயற்பாட்டிலே ஈடுபடாதவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் செய்விப்பவர்கள் அவர்களாக இருக்கிறார்கள் என்று ஒரு கருத்து கணிப்பு, அதாவது போலீசாருடைய கருத்து கணிப்பிலே மறைமுகமாக ஒரு சில இடங்களிலே கூறப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த கொள்ளைகள் திட்டந்தீட்டி கொடுப்பவர்கள் ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று அந்த பத்திரிகை போடுகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் சிலர். அந்த பத்திரிகை போடுகின்ற வேலையை செய்கின்றவர்கள் மற்றும் வீடுகளுக்கு பொருட்களை, அதாவது கொரியர், அதாவது உணவுகளை கொண்டு சென்று கொடுப்பவர்கள், அந்த உணவுகளை வீடு வீடாக ஒவ்வொரு உணவு விடுதிகளுக்குமாக அந்த ஆர்டர் செய்யப்படுகின்ற உணவுகளை கொண்டே கொடுப்பவர்கள். இப்படியானவர்கள் தான் எந்த வீடு எப்படி இருக்கிறது, யார் இருக்கிறார்கள், தனிமையிலா அல்லது சன நடமாட்டத்தோடு இருக்கிறார்களா என்பதை அறிகின்றவர்களாக இருக்கிறார்கள். இப்படித்தான் இந்த கொள்ளைகள் நட நடைபெறுகிறது. அதே வழியிலே நாங்கள் அறிந்த விடயம் எங்களுடைய Lanka four ஊடகத்திலே பிரசுரித்திருக்கிறோம். இருபத்தி எட்டு கோயில்கள் சுவிட்சர்லாந்திலே இருபத்தி எட்டுக்கு மேற்பட்ட முப்பது வரைக்கும் கோவில்கள் இருக்கின்றன. அந்த ஆலயங்களிலே கூட பன்னிரண்டோ பதிமூன்று ஆலயங்களில் இந்த கொள்ளைக்காரர்கள் கைவரிசையை காட்டியிருக்கிறார்கள். அதை விட ஒரு பெரிய ஒரு விடயம், இந்த கொள்ளைகள் செய்கின்ற பொழுது தொழில்நுட்பத்தை உபயோகிக்கிறார்கள். அதாவது ஒரு காருக்குள்ளே ஏதாவது திருட வேண்டுமா, காரை கடத்த வேண்டுமா, அவர்கள் தொழில்நுட்பத்தின் ஊடாக, இந்த டெக்னாலஜி தொழில்நுட்பத்தின் ஊடாக அந்த கதவை திறப்பி இல்லாமல் திறந்து அந்த காரை ஸ்டார்ட் ஆக்கி இயக்கி கொண்டு சென்று அந்த காரை, அதாவது ஒவ்வொரு எல்லையை தாண்டி கடத்தி கொண்டு சென்று அதனை பிற நாடுகளிலே கொண்டு போய் பார்ட்ஸ் ஆக்கி, அதாவது உதிரிப்பாகங்களாக்கி விற்பனை செய்கிறார்கள். இல்லையேல் அங்கே கொண்டு போய் வைத்துவிட்டு திரும்பவும் உதிரிப்பாகங்களாக சுவிசுக்கோ வேறு நாட்டுகளுக்கோ அனுப்பி அதனை வியாபாரம் செய்கிறார்கள் என்பதும் அறியக்கூடிய விஷயம். தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே திருவிழாக்களிலே அதிகமாக நோட்டம் பார்க்கப்படுகிறார்கள். சிலர் பிடிபட்டும் இருக்கிறார்கள் சில திருவிழாக்களிலே. அது காரணம் யார் யார் நகைகள் அதிகமாக வைத்திருக்கிறார்கள் என்பது பார்ப்பதுதான் அந்த யுத்தியாக இருக்கிறது. ஆனால் ஒரு தவறான செய்தி ஒன்று பரவியது. அது இங்கு அல்ல, பிரான்ஸ் நாட்டிலே தமிழர்கள் இணைந்து இந்த கொள்ளையை திட்டம் போட்டு கொடுக்கிறார்கள் என்ற ஒரு தகவல் தகவல் பரிமாறப்பட்டது, பல ஊடகங்களிலே கசியப்பட்டது. ஆனால் சுவிட்சர்லாந்தை பொறுத்தவரையிலே அப்படி நாங்கள் கூறுகின்ற அளவிற்கு ஆதாரங்கள் இல்லை. சுவிட்சர்லாந்திலே இருக்கின்ற தமிழர்கள் வீடு புகுந்து கொள்ளையடிப்பதோ திட்டம் போட்டு கொடுப்பதோ நிச்சயமாக அது நாங்கள் நினைக்கின்ற அளவிற்கு இல்லை. ஆனால் தமிழர்களோடு பழகின்ற வெளிநாட்டுக்காரர்கள் இவர்களுக்கு தெரியாமல் அந்த திட்டங்களை அவர்கள் ஊடாக தீட்டலாம் என்பதில் ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. அந்த வகையிலே மக்களே, இப்பொழுது சுவிட்சர்லாந்திலே அதிகமான கொள்ளைகள் வெறும் நகை வீடுகள் மாத்திரமல்ல, தானியங்கி வங்கி பணிமா பணம் மாற்றுகின்ற இயந்திரத்தில் கூட உடைத்து பல இடங்களில் கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு ஒன்று இரண்டு மூன்று என்று ஐந்து வரைக்கும் இடங்களில் உடைத்து அந்த கொள்ளைகள் நடைபெற்று கொண்டிருப்பதாக பரவலாக செய்திகள் அடிபடுகின்றன. அது ஒன்றிலிருந்து ஐந்துக்குள் இப்படி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் ஊடாக நாங்கள் சென்ற செய்தியிலே நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம், அதிகமாக இந்த கொள்ளையை செய்கின்றவர்கள் தங்கியிருந்த இடம் Lucerne, L U Z E R N, Lucerne, Lausanne அல்ல, லுசேர் என்ற இடத்தில் தான் அதிகமானோர் தங்கியிருந்தார்கள் என்றும், இந்த கோவில்களிலே கொள்ளையடித்த கும்பலின் தலைமையானவர்கள், திட்டம் போட்டு கொடுத்தவர்கள், அதிலே பங்கு கொண்டவர்கள் பலர் லுசேர்ன் கண்டோனிலே கைது செய்யப்பட்டதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே வேளையிலே நாங்கள் மிகவும் அவதானமாக உங்களுடைய வீட்டுக்கு ஒருவர் வருகிறார் என்றால் அவரை எந்தவித காரணம் கொண்டும் அவருக்கு ஒருவர் உணவு கொண்டு வருகிறாரா அல்லது பொருட்களை கொண்டு வருகிறாரா அல்லது ஏதாவது பத்திரிகைகள் போட வருகின்றாரா, இவரோடு மிகவும் அவதானமாக உன்னிப்பாக யார் என்பதை பார்த்து கொள்ளுங்கள். இல்லையேல் சில வேளைகளில் அடுத்தடுத்த மாதங்களில் அடுத்தடுத்த நாட்களில் இப்படியான நிகழ்வுகள் நடக்கின்ற பொழுது அவரை நீங்கள் சுட்டிக்காட்ட முடியும் சந்தேகத்தின் பேரில். இதனை நீங்கள் கடைக்கொண்டு நிச்சயமாக உங்களுடைய தங்கங்களையோ அல்லது பொருட்களையோ நகைகளையோ அல்லது பணங்களையோ பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று Lanka four ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. ஆனால் இருந்தாலும் தமிழர்கள் அதிகமானோர் நகைகளை வீட்டில் வைப்பதில்லை. அவர்கள் லொக்கர் என்று பாதுகாப்பாக வங்கிகளிலே இருக்கின்ற பெட்டிகளிலே பாதுகாப்பாக வைப்பார்கள். இருந்தாலும் வெள்ளிக்கிழமை பின்னேரம் போய் அந்த நகைகளை எடுத்து வந்து சனிக்கிழமை சாமத்திய வீடு, கல்யாண வீடு, பிறந்த நாள் என்று போய்விட்டு அதன் பிற்பாடு அவர்கள் வீட்டிலே கொண்டு வந்து வைத்து திங்கட்கிழமை தான் அதனை கொண்டு போய் லொக்கரில் வைக்கிறார்கள். அதற்கு இடையில் தான் இப்படியான பிரச்சனைகள் நடைபெறுகிறது, கொள்ளைகள். அவதானமாக இருங்கள் மக்களே. இது சுவிஸ் செய்தியாக அமைக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம். இலங்கையன் Lanka four ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.